so friends welcome to my din channel நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானையும் click பண்ணீங்கனா நம்மளோட எல்லா அப்டேட்ஸ்ும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் so வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வாங்க இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம் ஈஸியா குக்கரில் தட்டைப்பயிறு புளி குழம்பு எப்படி செய்யுறதுன்னு பார்க்கலாம் தட்டைப்பயரை வறுத்துருக்கேன் ஒரு நூறு கிராம் தட்டைப்பயிறு எடுத்து வறுத்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துருக்கேங்க அது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்து வேக வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள் ரொம்ப வேகெல்லாம் இல்லை பாருங்கள் இந்த அளவுக்கு இருந்தால் போதும் இப்போ இது இப்படி இருக்கட்டும்ங்க இப்போ அரைக்கிற மசாலா ரெடி பண்ணிக்கலாம் அதுக்கு முடி தேங்காய் எடுத்திருக்கேன் ரெண்டு பெரிய தக்காளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி இது மூணையும் நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க இதை ஊற வச்சு அப்படியே கரைச்சி ஊற்றணுன்னு அவசியம் இல்லை இதிலே நம்ம கூட சேர்த்து அரைச்சிடலாம் மூணு கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் அதெல்லாம் அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க இந்த வேக வச்ச தட்டை பேர் குக்கரோட அப்படியே சேர்த்திக்கலாம் கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கிற கத்திரிக்காவை அதில் சேர்த்திக்கோங்க அரைச்சி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா தக்காளி தேங்காய் புளி அந்த மசாலா சேர்த்திக்கோங்க இதுக்கு தேவையான ஒரு கப்பு தண்ணி சேர்த்திக்கோங்க இந்த மிக்ஸி சின்ன தான் அதனால் இதில் ஒரு கப்பு ஃபுல்லாக தண்ணி சேர்த்திக்கலாம் நல்லா கலந்து விட்டுருங்க நான் ஒரு சின்ன வெங்காயம் இருபது வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் அதில் ஒரு அஞ்சு வெங்காயம் மட்டும் சேர்த்திக்கோங்க இது தாலிப்புக்கு வச்சுக்கலாம் இந்த மாதிரி தாளிப்புக்கு வச்சுக்கோங்க இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திடலாம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க நான் முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் தனி மிளகாய் தூள் சேர்த்துறேன் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஸ்பூன் சாம்பார் பொடி வெந்தயமும் சீரகமும் சம அளவில் எடுத்து இது வறுத்து வச்சுருக்கிற பொடி இது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க உப்பு ஏற்கனவே நான் தட்டைப்பேர் கூட உப்பு உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன் அதனால் பார்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்திக்கோங்க நான் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்திக்கிறேன் இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம் மசாலாலெல்லாம் சேர்த்தோன்னே ஓரளவுக்கு குழம்பு பருங்க அளவுக்கு திக்னஸாக இருக்குது இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுன்னா கூட நீங்கள் இன்னும் ஒரு கால் கால் கப் இல்லைன்னா அரை கப்பு கூட தண்ணி சேர்த்துக்கலாம் எல்லாம் சேர்த்த பிறகு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க பத்தலைன்னா போட்டுக்கோங்க எப்பயும் போடுற மாதிரி கொஞ்சோண்டு வெள்ளம் சேர்த்திக்கோங்க ஒரு சின்ன துண்டு வெள்ளம் இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம் அவ்வளோதாங்க அடுப்பேன் நேராக வச்சுருங்க நேராக வச்சுட்டு மூடி வச்சுருங்க குக்கரை வெள்ளம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருலாம் மூடி போட்டு மூடிடுங்க வெயிட் போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டும்ங்க ரெண்டு விசில் வந்த பிறகு பார்க்கலாம் பாருங்க ரெண்டு விசில் போன பிறகு வெயிட் ரிலீஸ் ஆயிடுச்சு பாருங்க கத்திரிக்காய் வந்து எதுவுமே குழையும் இல்லை நம்மளுக்கு தட்டைப்பயிரெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க அதோட அது கூட கூட குலையாமல் இருக்குது இப்போ இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம் ஒரு பக்கம் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைன்னா உங்கள் வீட்டில் எந்த ஆயில் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம் என்ன சூடாக இருந்ததும் கடுகு தம்பருப்பு கடலை ப்ர சேர்த்திக்கோங்க அது பொறிஞ்சு வரட்டங்க அடுப்பு அனல் அதிகமாக இருக்க வேண்டாம் இப்படி லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் பாருங்கள் இந்த மாதிரி குறுக்க குறுக்க இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் அதில் ஒரு அஞ்சு வெங்காயம் அதில் சேர்த்திட்டேன் ஏற்கனவே குழம்புல இப்போ இது வந்து தாளிப்பு நெண்ணில் சேர்த்துக்கலாம் நல்லா வதக்கி விடுங்க இப்போ அடுப்பு கொஞ்சம் அனல் எயிச்சா கூட்டிக்கோங்க ஒரு பத்து கருவேப்பில அதையும் இது கூட சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்கி வரணுங்க பாருங்க இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும் இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருலாம் அடுப்பு ஆஃப் இப்போ இது குழம்புல சேர்த்துடலாம் நம்மளுக்கு சட்னி ஈஸியா குழம்பு வேலை முடிஞ்சிரும் கடைசியா ஒரு கொத்த க கொத்தமுத்தழ தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுறலாம் அவ்வளவுதாங்க ஈஸியா குழம்பு ரெடி ஆயிடுச்சு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம நம்மடின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ